வணக்கம் மக்களே, இது நம்ம நம்பர்ஸ். இன்னைக்கு நம்ம லெவியத்தானோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம போன சாப்டர்ஸில் என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம போட்டாவும் கனாவும் அந்த ஒரு ஸ்மால் பில்டிங் ஐலாண்டில் சர்வை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சீ மான்ஸ்டரை அவங்க பார்த்துருப்பாங்க. அது அவங்களோட பேஸ்மெண்ட்லேருந்து வந்திருக்கும். அந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு வெளில போய் திரும்பி நிறைய மான்ஸ்டர்ஸ்ட்டை மாட்டி திரும்பி அந்த பில்டிங் ஐலாண்டுக்கே வந்து திரும்பி அந்த சிங்கிள் மான்ஸ்டர்கிட்ட மாட்டிக்கிடுவாங்க. ஸோ இப்படி மாற்றி மாற்றி மாட்டி மாட்டி கடைசியில் அந்த சிங்கிள் மான்ஸ்டர் இவங்கள கொல்லலான்னு வரும். அப்போ எப்படியோ நம்ம போட்டா தன்னோட மூளையை யூஸ் பண்ணி அதை மொத்தமாக எரிச்சிருவான். எரிச்சிட்டு அந்த பில்டிங் ஐலாண்டையும் வெடிக்க வச்சுட்டு தண்ணிக்குள்ளே குதிச்சு எப்படியோ தப்பிச்சிருவாங்க. ஆனால் அவங்க தப்பிச்சது அந்த ஒரு மான்ஸ்டர் கிட்ட இருந்து மட்டும்தான். மிச்சம் இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாம் அவங்கள அப்படியே சூழ்ந்துரும். அப்போ இவங்களை காப்பாத்துறதுக்காக ஒரு பொண்ணு எங்கிருந்தோ கடல்ல வருவா. அந்த பொண்ணு பேரு கனா. இந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேரையும் அந்த மான்ஸ்டர்ஸ் கிட்ட இருந்து காப்பாத்திடுவா. கிட்டத்தட்ட இவ சண்டை போடுறத பார்த்துட்டு அந்த மான்ஸ்டர்ஸே பயந்து போயிடும். ஏன்னா அப்படி ஒரு மான்ஸ்டரா இருப்பா இந்த கனா. ஸோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். ஆக்சுவலாக நம்ம கனா வந்துட்டு தான் ஒரு யூனியன் பூசனை சேர்ந்த ஆள் அப்படின்னு சொல்லியிருப்பா. யூனியன் பூசனா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம போட்டா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம கனாவுக்கு பின்னாடி ரொம்ப தூரத்தில் கடல்ல ஒரு சின்ன ஐலாண்டு நம்ம போட்டாவுக்கு தெரியும். ஐலாண்டா, இது என்ன ஐலாண்ட் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டா யோசிப்பான். பார்த்தா அது ஒரு ஐலாண்டு கிடையாது, ஒரு பெரிய ஷிப்பு. இவ்வளோ பெரிய ஷிப்பு கடலுக்கு நடுவில் இவங்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஷிப்பு தான் யூனியன் பூசன். இதை சேர்ந்தவ தான் அந்த கனா. இதை பார்த்த உடனே நம்ம போட்டாவும் லீட்டாவும் இவ்வளோ பெரிய போட்டா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது பார்க்கறதுக்கு போட் மாதிரியே இருக்காது, ஒரு குட்டி தீவு மாதிரி இருக்கும். அவ்வளோ பெருசாக இருக்கும். நீங்கள் ஒன் பீஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதில் நம்ம கெக்கோ மோரியாவோட போட்டு இதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பெருசாக ஒரு ஐலாண்டே நவுந்து வர மாதிரி இருக்கும். நம்ம போட்டா யோசிப்பான், இது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. அப்போ நம்ம போட்டாவுக்கும் லீட்டாவுக்கும் இந்த பக்கம் ஷிப் இருக்கா, அதுக்கு ஆப்போசிட் பக்கம் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு சின்ன சப்மரைன் வெளில வரும். அது வெளில வந்தோடனே நம்ம கனா, அப்பாடியோ ஒரு வழியாக இது வந்துருச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இப்போ அந்த சப்மரீன்குள்ளே இருந்து ஒருத்தன் வெளில வருவான். இவனோட பேரு ப்ரூன். இவனை பார்த்துட்டு நம்ம கனா சொல்லும், நீ ரொம்ப ரொம்ப ஸ்லோ ப்ரூனு, ஏன் இவ்வளோ ஸ்லோவாக வர, இவ்வளோ லேட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே அவன் சொல்லுவான், நாங்கள் ஒன்றும் ஸ்லோ கிடையாது, நீ ரொம்ப ஃபாஸ்ட்டு, அதனால தான் நீ சீக்கிரமாக வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்னொரு ஒரு மனுஷனையும் நம்ம போட்டாவும் லீட்டாவும் இப்போ தான் பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு மனுஷன் கிடையாது, நிறைய பேர் இருப்பாங்க.
இவங்க எல்லாரும் மக்கள் அப்படின்றது இப்பதான் நம்ம போட்டாவுக்கும் லீட்டாவுக்கும் தெரியும். இது மட்டும் கிடையாது, அந்த ஒரு குட்டி தீவு இருந்துச்சுல, அந்த நவுந்து வர தீவு, அது ஃபுல்லாவே மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. உடனே நம்ம போட்டா சொல்லுவான், லீட்டா அங்கே பாரு அப்படின்னு, இவங்க எல்லாருமே மனுஷங்க தான் அப்படின்னு. இதை பார்த்த உடனே நம்ம போட்டாவுக்கு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ பொழைச்சிக்கிட்டாங்க, மனுஷங்களை பார்த்துக்கிட்டாலே போதும் இவங்க கண்டிப்பா பொழைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப அந்த போட்டை சேர்ந்த, அதாவது அந்த யூனியன் பூசனை சேர்ந்த மக்கள் எல்லாரும் நல்ல பெரிய பெரிய ஹைலைட் பண்ணக்கூடிய, ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய லைட்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி பெரிய பெரிய லைட்ஸ் எடுத்து இவங்க பக்கம் திருப்பி இவங்க ரெண்டு பேரையும் மட்டும் அப்படியே ஃபோக்கஸ்டு மோட்ல வைப்பானுங்க. இப்ப அந்த யூனியன் பூசான்ற அந்த பெரிய ஷிப் இருக்குல்ல, அந்த ஷிப்ல இருக்கிற நம்ம போட்டாவும் லீட்டாவும் ஏறிடுவாங்க. அவங்க ஏறினதுக்கு அப்புறம் இங்க நிறைய ஹார்போனிஸ்ட் இருப்பாங்கல்ல, அதாவது இந்த யூனியன் பூசானை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாரும் நம்ம போட்டாவும் லீட்டாவும் உடஞ்சு போன ஷிப்பு மேல நின்னாங்கல்ல, அதை சுத்தி தேடி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்காக அப்படின்னா அதுக்கு கிட்ட ஏதாவது ஒரு சீ மான்ஸ்டர் இன்னமும் உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு தேடி பார்க்கறதுக்காக. ஒருவேளை உயிரோட இருந்துச்சுன்னா அதை உடனே கொன்றணும்ல, அதுக்காக தான். ஸோ அதுக்காக எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கனாவும் சொல்லும், நம்ம எதையுமே உயிரோட விட்டுறக்கூடாது, எல்லாத்தையும் தேடுங்க அப்படின்னு. உடனே இன்னொரு பக்கம் மைக்ல கேட்கும், டாக்டர் ஃபாய்டு அது எப்படி இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலா டாக்டர் ஃபாய்டு அப்படின்னு ஒருத்தவர் கீழே இறங்கியிருப்பாரு தண்ணி கடியில. ஸோ இறங்கி ஏதாவது ஒண்ணு இன்னும் மிச்சம் இருக்கா, அது மட்டும் இல்லாம நிறைய முட்டைகள் வேலை இருந்துச்சுல, அதுல ஏதாவது மிச்சம் இருக்கா அப்படின்னு தேடி பார்க்கறதுக்காக கீழே போயிருப்பாரு. ஒருவேளை ஏதாவது உயிரோடு இருந்துச்சுன்னா அதை உடனே கொன்றணும்ல, அது அப்புறமா வளர்ந்து வந்து ஒரு பெரிய பிரச்சனையா ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பார்க்க பார்க்க எல்லாரும் சொல்லுவாங்க, இங்க இருக்கிறது எல்லாமே வெட்டப்பட்ட உடம்புகள் மட்டும்தான் அப்படின்னு. உடனே அந்த டாக்டர் ஃபாய்டு சொல்லுவாரு, கனா நீ ரொம்ப மோசம், அட்லீஸ்ட் எதையாவது ஒன்னையாவது உயிரோட விட்டு வச்சிருக்கலாம்ல, நானாவது ரிசர்ச் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப மேல ப்ரூன்னு ஒருத்தன் இருந்தால அவன் சொல்லுவான், இருக்கிறதுலயே அந்த சீ மான்ஸ்டர்ஸ் யாரை பார்க்கவே கூடாதோ அவளை போய் இவங்க பார்த்துட்டாங்க, அதுவும் கனாவையா பார்க்கணும், கனா சும்மாவே யாரையும் விட மாட்டா, இந்த சீ மான்ஸ்டர்ஸை கண்டிப்பா எல்லாத்தையுமே கொன்னுட்டு தான் விடுவா அப்படின்னு இந்த ப்ரூன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த டாக்டர் ஃபாய்ட் சொல்லுவாரு, இந்த முட்டையெல்லாம் மட்டும் உடைச்சு அதுங்க எல்லாம் வெளில வந்துருந்துச்சுங்க, நமக்கெல்லாம் சங்கு தான், நல்லா பெருசா போட்டு மாலையே போட்டிருப்பாங்க, ஆமா இது எல்லா முட்டையும் நீ தான் உடைச்சியா அப்படின்னு சொல்லி கனாவை பார்த்து கேட்பாரு. உடனே கனா நான் இல்லைன்னு சொல்லிடும். அப்ப இந்த ப்ரூனு ஏற்கனவே முட்டையிலிருந்து வெளில வந்த ஒரு சில மான்ஸ்டர்ஸ் எல்லாம் மேல செத்து கிடக்குல, அதுங்களை பார்த்துட்டு சொல்லுவான், இதுங்கெல்லாம் என்ன ரகம்னே தரலையே, பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குங்க அப்படின்னு. இப்ப நம்ம டாக்டர் ஃபாய்ட இன்னொருத்தர் வந்து வேகமா இங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. அங்க போய் பார்த்தா ஒரு கெந்த்ராசி இருக்கும். கெந்த்ராசின்றது இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப பெரிய மான்ஸ்டர். நம்ம அப்பா இருக்கார்ல, அதாவது நம்ம போட்டாவோட அப்பா, முத முறையா ஒரு பெரிய மான்ஸ்டர் கூட சண்டை போட்டார்ல, காலையில கூட வந்து நம்ம போட்டாவையும் லீட்டாவையும் அவங்க அப்பாவையும் கொல்றதுக்காக வந்துச்சுல, அந்த மான்ஸ்டர் தான். அதுவும் செத்து கீழே தான் கிடக்கும். இதை பார்த்த உடனே இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இது ரொம்ப பெருசா இருக்கு, அட்லீஸ்ட் 50 மீட்டராவது இருக்கும். உடனே மேல இருந்து அந்த ப்ரூன் கேட்பான், என்னது கெந்தராசியா? கெந்தராசினா அந்த 7 டெவில்ஸ் ஆஃப் the சீல ஒன்னா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஸோ சீல 7 டெவில்ஸ்னு ஒன்று இருக்கு, அதுல ஒன்று தான் இந்த கெந்தராசி. இந்த டாக்டர் ஃபாய்டும் சொல்லுவாரு, ஆமா எனக்கு நல்லா தெரியும், இது கெந்தராசியோட ஒரு பாடி தான். அது மட்டும் கிடையாது, நம்ம கேள்விப்பட்டதை விட இது ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு, இதையும் நீதான் கொன்னியா அப்படின்னு சொல்லி கனாவை பார்த்து கேட்பாரு. உடனே கனா, இல்ல அதையும் நான் பண்ணல அப்படின்னு சொல்லும். அப்படின்னா இப்படி ஒன்ன யாரு கொன்னது அப்படின்னு சொல்லி இந்த டாக்டர் ஃபாய்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்போ உடனே நம்ம கனா திரும்பி பார்க்கும். கனா திரும்பி பார்க்கும்போது அந்த உடஞ்சு போன போட்ல ஏற்கனவே நம்ம போட்டா அவனோட ஸ்வாடை வச்சு ஒரு மான்ஸ்டரோட உடம்புல வந்து குத்தி இருப்பான்ல, அந்த இடத்த பார்க்கும். அந்த ஸ்வாடை பார்த்த உடனே இந்த கனா டக்குன்னு திரும்பி நம்ம போட்டாவே லீட்டாவையும் பார்க்கும். இப்போ நம்ம போட்டா கிட்டையும் லீட்டா கிட்டையும் ஒருத்தவங்க இந்த ரெஃப்யூஜியா வந்திருக்காங்கல்ல, ஸோ அதுக்காக ரெஜிஸ்டர் பண்றதுக்காக ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ உடனே அவரும் கேட்பாரு, நீங்க எத்தனை நாளா இந்த கடல்ல இருக்கீங்க அப்படின்னு. என்ன உங்களை பார்த்தா ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி தோணுது, எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள் கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு மேலேயாவது இருக்கும் தானே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே நம்ம போட்டா, எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 10 வருஷமாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். என்னது 10 வருஷமா? நீங்க 2 பேரும் இந்த கடல்ல 10 வருஷமாவா சர்வே பண்ணீங்க? உண்மையிலே பெரிய விஷயம்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் நினைச்சியா? என்ன ஒரு லோ லெவல் பப்ளிக் சர்வெண்ட்டா உனக்கு பார்த்தா கிண்டலா தெரியுதா? நான் இந்த மாதிரிலாம் கேட்ட உடனே உடனே ஆச்சரியப்படுவேன் நினைக்கிறியா? முதல்ல உண்மையை சொல்லு, நான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல உண்மையான இன்ஃபர்மேஷனை தான் எடுத்ததும் அப்படின்னு சொல்லி அவன் மண்டையில போட்டு நோட்டை தட்டிக்கிட்டே இருப்பாரு. உடனே இந்த லீட்டாவுக்கு கோவம் வந்து, அதுதான் உண்மை, அவன் ஒன்றும் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லும். உடனே இவரும் கத்துவாரு, என்ன என்கிட்டயே கத்துறியா, நான் யாருன்னு தெரியுமான்னு கேட்ட உடனே, தெரியுமே, நீங்க தானே ஒரு லோ லெவல் பப்ளிக் சர்வெண்ட் அப்படின்னு சொல்லி டக்குன்னு பல்பு கொடுத்துரும். இப்போ உடனே நம்ம போட்டா சொல்லுவான், இத்தனை நாள் எங்க அப்பா எங்க கூட இருந்தாரு, ஆனா இப்ப இல்ல, அந்த சீ மான்ஸ்டர் அவரை கொன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்லுவான். உடனே அவரும் எழுதிக்கிடுவாரு, அப்படின்னா இப்ப நீங்க 2 பேர் மட்டும்தான் அப்படித்தானே? சரி, நான் தான் கீஹோலி, இந்த ரெஃப்யூஜி சென்டர்ல நான் தான் இருக்கேன், ஸோ நான் தான் இனிமேல் உங்களை பார்த்துக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா சொல்லுங்கன்னு கேட்பாரு. உடனே நம்ம லீட்டா, பா எனக்கெல்லாம் கேள்வி இல்லை, போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ உடனே நம்ம போட்டா கேட்பான், ஆமா அவங்களாம் யாரு அப்படின்னு. அதாவது இந்த பக்கம் போயிட்டு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த மான்ஸ்டர்ஸ் இருக்கா இல்லையான்னு, அவங்களாம் யாருன்னு சொல்லி கேட்பான். உடனே அவரும் சொல்லுவாரு, எனக்கு தெரிஞ்சு ஹார்போனிஸ்டை நீ பாக்குறது இதானே ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்போ நம்ம போட்டாவும், அப்ப இவங்க எல்லாருமே ஹார்போனிஸ்டா, இவங்க தான் சீ மான்ஸ்டர்ட்ட இருந்து மக்களை ப்ரொடெக்ட் பண்றாங்க அப்படின்னு. இப்போ அவங்க அப்பா சொன்னது நல்லாவே ஞாபகம் வரும். நானும் ஒரு ஹார்பூனிஸ்ட் தான், இங்க பாத்தியா இதுதான் என்னோட மார்க்கு, இதுதான் ஒரு ஹார்பூனிஸ்டோட மார்க்குன்னு சொல்லி அவங்க அப்பா ஒரு டாட்டூ காமிச்சிருப்பார்ல, அதுக்கு கீழே 6 பிளாக் ஸ்டார்ஸ் கூட இருந்திருக்கும்ல. ஸோ அதை அவங்க அப்பா காட்டினதை இப்பதான் நம்ம போட்டாவுக்கு ஞாபகம் வரும். அப்ப அப்பா சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னா இது எதுவும் ஸ்டோரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொல்லிட்டு டக்குன்னு நம்ம கனாவையும் பார்ப்பான். கனாவோட கையிலையும் இதே மாதிரியான ஒரு டாட்டூ இருக்கும், அதுல 3 பிளாக் ஸ்டாரும் இருக்கும். இப்போ உடனே இவர் சொல்லுவாரு, ஓ கனாவை பார்த்துக்கிட்டு இருக்கியா, கனாவும் உன்னைய காப்பாத்தினால அவ கொஞ்சம் ஸ்பெஷலான ஆளு, ஏன்னா அவ ஒரு 3 ஸ்டார் ஹார்பூனிஸ்ட். நம்ம போட்டாவும் கேட்பான், 3 ஸ்டார்ஸா அப்படின்னு. என்ன ஆச்சரியமா இருக்கா? ஆமா, 3 ஹோல் ஸ்டார்ஸ். ஹார்பூனிஸ்டோட மார்க்குன்றது அவங்க எத்தனை சீ மான்ஸ்டர்ஸை கொண்டிருக்காங்க அப்படின்றத பொறுத்து. ஸோ எத்தனை சீ மான்ஸ்டர்ஸ் அவங்க கொண்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஸ்டார்ஸை அவங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. ஸோ ஒரு ஸ்டார் அப்படின்றது 100 சீ மான்ஸ்டரை கொன்னதா அர்த்தம். அப்போ 3 ஸ்டார் அப்படின்னா 300 சீ மான்ஸ்டர். நம்ம இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாரை ஏர்ன் பண்றதுக்கு முன்னாடியே நிறைய ஹார்பூனிஸ்ட் செத்து போயிருப்பாங்களாம். ஸோ அந்த காரணத்தினால நம்ம கனா உண்மையிலே ஒரு ஸ்பெஷலான ஆளு தான், ஏன்னா அவ இப்பவே 3 ஸ்டார்ஸை வச்சிருக்கா அப்படின்னு. இப்போ உடனே நம்ம போட்டா கேட்பான், அப்படின்னா 6 ஸ்டார்ஸ்ன்றது 600 சீ மான்ஸ்டர்ஸா அப்படின்னு. 6 ஸ்டார்ஸா? அதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. 4 ஸ்டார்ஸ் தான் இப்ப யூனியன் பூசன்ல இருக்கிறதுலயே அதிகமான அளவு, அதுக்கு மேலலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒருவேளை 6 ஸ்டார்ல ஒரு ஹார்பூனிஸ்ட் இருந்தாருன்னா அவரு ஏற்கனவே ஒரு லெஜண்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. உடனே நம்ம போட்டா யோசிப்பான், ஆனா அன்னைக்கு நான் அப்பா கையில தெளிவா பார்த்தேனே, அப்பா கையில 6 ஸ்டார்ஸ் இருந்துச்சு, அப்புறம் இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் எதையும் அவன் வெளிலலாம் சொல்ல மாட்டான், எதை பத்தியும் சொல்ல மாட்டான். இப்ப இந்த கனா வந்துட்டு நம்ம அந்த கீஹோலி இருக்கார்ல அந்த ரெஃப்யூஜி இன்ஸ்பெக்டர், அவர்கிட்ட சொல்லும், எல்லாமே கிளியர், நீங்க அவங்க 2 பேரையும் உள்ள கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு. ஸோ போட்டாவையும் லீட்டாவையும் யூனியன் பூசனுக்குள்ள கொண்டு போகலாம் அப்படின்னு. இவ்வளவு நேரமா அவங்க உள்ள போகல போல, நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மாத்தி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்க இவ்வளவு நேரமா ஒரு சின்ன போட்ல இருந்தாங்க, இதுவும் யூனியன் பூசனை சேர்ந்தது. ஆக்சுவலா அவங்க இன்னும் அந்த பெரிய போட்டுக்கு போகல. இப்ப நம்ம கனாவோட இடுப்புல அந்த ஒரு ஸ்வாடை நம்ம போட்டா பார்ப்பான், அவங்க அப்பாவோட அந்த ஒரு ஸ்வாடு. அதை பார்த்த உடனே அது எங்க அப்பாவோட ஸ்வாடாச்சே அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுவான். இப்ப நம்ம கனா இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பா. ஆக்சுவலா அந்த ப்ரூன் கூட சொல்லுவான்ல, இது என்ன இந்த மான்ஸ்டர் பாக்குறதுக்கே ரொம்ப மோசமா இருக்கு, இது என்ன ரகம்னே தெரியலையே அப்படின்னு. இப்ப நம்ம கனா அவளோட சின்ன வயசுல நடந்த ஒரு மோசமான பாஸ்டை பத்தி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பா. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு மெமரி. ரொம்ப ரொம்ப ஹார்டான ஷெல் இருக்கிற ஒரு பெரிய சீ மான்ஸ்டர் எல்லா மக்களையும் கொன்னுக்கிட்டே வந்துச்சு.
அதை எதிர்த்து யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா அதோட ஷெல்லு ரொம்ப ஹார்டா இருந்துச்சு. எந்த ஒரு அட்டாக்காலையும் அதை ஒண்ணுமே பண்ண முடியல. அதனாலேயே ஸ்குட்டும்னு சொல்லப்படுற அந்த ஒரு மான்ஸ்டர் கிட்ட எல்லாரும் செத்துக்கிட்டே வந்தாங்க. இப்ப இந்த ப்ரூனு சொல்லுவான், ஆமா நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த ஒரு ஸ்குட்டூமை கொல்றதுக்காக அப்ப யூனியன் பூசன்ல இருந்த எக்கச்சக்க ஹார்பூனிஸ்ட் அதை கொல்றதுக்காக போனாங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே இந்த கனாவும் சொல்லும், இல்ல அந்த ஸ்குட்டூமை கொன்னது ஹார்பூனிஸ்ட் கிடையாது அப்படின்னு. ஏன்னா எக்கச்சக்க மக்களை கொன்னுக்கிட்டே வந்த இந்த ஸ்குட்டும் அது சாப்பிட்டு முடிச்ச உடனே, அது பசி தீர்ந்த உடனே அது தானாவே திரும்பியும் போயிடுச்சான், அது எங்க இருந்து வந்துச்சோ அப்படின்னு. இப்ப இதை சொன்ன உடனே இந்த ப்ரூன் சொல்லுவான், கனா இதெல்லாமா நீ நம்பிக்கிட்டு இருக்க? அந்த ரெஃப்யூஜி சொன்னதெல்லாம் நீயும் நம்புறியா என்ன? அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை, அதை கொன்னது கண்டிப்பா ஒரு ஹார்பூனிஸ்டா தான் இருக்கணும்னு சொல்லுவான். உடனே இந்த கனா சொல்லும், இல்ல அதெல்லாம் கட்டுக்கதை கிடையாது அப்படின்னு. ஏன்னா நம்ம கனாவோட வாழ்க்கையில அந்த ஒரு சோகம் நடந்துச்சுன்னு நான் சொன்னேன்ல, ஒரு மறக்க முடியாத ஒரு மோசமான ஒரு பாஸ்ட். அந்த பாஸ்ட் நடந்ததுக்கு காரணமே இந்த ஸ்குட்டூம் தான். நம்ம கனாவோட அம்மாவையும் இது அதோட வாயில போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிரும். அதையும் நம்ம கனா ரொம்ப ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருப்பா. அவங்க அம்மா சாகிறதுக்கு முன்னாடி நீ இங்கிருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டே தான் செத்து போயிருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம கனாவுக்கு அப்ப இருந்த அந்த ஒரு ஞாபகம் இன்ன வரைக்கும் நம்ம கனாவால மறக்கவே முடியாது. நம்ம கனா அதோட கண்ணாலே பார்த்துருக்கோம் அந்த ஸ்குட்டூமை. நம்ம கனாவோ ஒரு கண்ணுல ஐ பேட்ச் போட்டிருக்குல்ல, அந்த காயத்துக்கு காரணமும் அந்த ஸ்குட்டூம் தான். இப்ப நம்ம கனா சொல்லும், அதை பொறுத்த வரைக்கும் ஹியூமன்ஸ் எல்லாருமே வெறும் ஸ்நாக்ஸ் தான், அதை எப்ப வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஸ்நாக்ஸ் தான். அந்த ஸ்குட்டூமை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும். இப்போ உடனே இந்த ப்ரூன் யோசிப்பான், இதனாலதான் இந்த கனாவுக்கு சீ மான்ஸ்டர்ஸை பிடிக்கவே இல்லையா அப்படின்னு. ஸோ இப்போ யூனியன் பூசனுக்குள்ள போறதுக்காக நம்ம போட்டாவுக்கும் லீட்டாவுக்கும் அந்த ஷிப் இருக்குல்ல, அவங்களும் அந்த ஷிப்பு ரொம்ப பக்கத்துல வந்துடும். இப்போ அந்த கீஹோலியும் சொல்லுவாரு, நம்ம வந்துட்டோம், இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூனியன் பூசனுக்கான மெயின் என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம கனாவும் லீட்டாவும் அந்த சின்ன ஷிப்ல இருந்து இறங்கிட்டு யூனியன் பூசனுக்குள்ள கால் எடுத்து வைப்பாங்களா? அப்போ உடனே ஒருத்தர், இந்தாங்க உங்க ஷிப்ல இருந்து கிடைச்ச எல்லா பொருட்களையும் இந்த பாக்ஸ்குள்ள போட்டு வச்சிருந்தேன், இவ்வளவுதான் என்னால மீட்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம போட்டாவும் நன்றின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிடுவான். இப்போ உடனே இந்த கீஹோலி சொல்லுவாரு, இப்போதைக்கு நீங்க தங்குறதுக்கு நாங்க டெம்பரவரியா ஒரு ஹோமை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு. உடனே இந்த லீட்டா கேட்கும், ஹோமா அப்படின்னு உடனே இந்த போட்டாவும் சொல்லுவான், அப்படின்னா நாங்க இங்கே தங்கிக்கலாமா அப்படின்னு. உடனே இவர் சொல்லுவாரு, நீங்க ஒருவேளை இங்க தங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம இருக்கணும், ஒருவேளை ட்ரையல் பீரியட்ல ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க உங்களெல்லாம் வெளில துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீகோலி சொல்லுவாரு. உடனே போட்டாவுக்கு லீட்டாவுக்கு குஷி ஆயிடும். அப்படின்னா போட்டா நம்ம இங்கே தங்கிக்கலாம், நல்ல வேளை நம்ம இங்கே தங்க வச்சுக்கிறாங்கப்பா அப்படின்னு. இப்போ உடனே இவர் பாப்பாரு, ஆனா உங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஷூஸே இல்லையே, நீங்க இப்படியே போறதுன்றது உண்மையிலேயே நல்ல விஷயம் கிடையாது. அதனால வாங்க மார்க்கெட்டுக்கு போவோம், அங்கே போயிட்டு ஷூஸை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவாரு. உடனே போட்டாவும் லீட்டாவும் கேட்பாங்க மார்க்கெட்னா என்னன்னு. வாங்க வாங்க நீங்க பார்க்க போறீங்க தானே, உங்களுக்கே புரிய வரும்னு சொல்லி கூட்டிட்டு போவாரு. இப்ப இவங்க உள்ள போக போக இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த ஷிப்பு ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம லீட்டாலாம் பாரு போட்டா இந்த ஷிப்பை ஆடுறதே இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப பொற்கிளைன் கிளேன்லாம் நம்ம போட்டா இப்பதான் பார்ப்பான். ஆக்சுவலா இது எல்லாத்தையும் நம்ம போட்டா தண்ணிக்கடியில பார்த்துருக்கான். ஆனா இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டாவுக்கு தெரியாது. அவனுக்கு இது இப்பதான் தெரியும். அப்பா தண்ணிக்கடியில இருக்கிற பொருட்களை கூட மக்கள் யூஸ் பண்ணதான் செய்வாங்க போல அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இவங்களும் அப்படியே பொறுமையா உள்ள போயிட்டே இருப்பாங்கல்ல. நிறைய பேரு நிறைய ரிசர்ச் பண்றது, நிறைய சயின்டிஃபிக்கா நிறைய ரிசர்ச் பண்றது, எக்கச்சக்க எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையுமே நம்ம போட்டா பார்ப்பான். நம்ம கீகோலியும் ஒரு வழியா இந்த மார்க்கெட் கிட்ட கூட்டிட்டு போவாரு. அங்க போய் பார்த்தா இந்த மார்க்கெட்டே அப்படியே பரபரப்பா இருக்கும். எக்கச்சக்க மக்கள் இருப்பாங்க. அதை பார்த்த உடனே ரெண்டு பேரும், ஆ போட்டா இங்க பாரு, எக்கச்சக்க பேர் இருக்காங்க, டே போட்டா இங்க பாருடா, நிறைய புதுசு புதுசா புடிச்சு வச்ச மீன்லாம் இருக்கு, ஃப்ரெஷ்ஷான மீன் மீன் அப்படின்னு சொல்லி மீன் வித்தியாசமா நிறைய சமைச்சு விற்கிறதுன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உடனே அந்த கீகோலியும் அந்த பக்கம் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஷூஸ் கடைக்கு கூட்டிட்டு போவாரு. அங்க போன உடனே ரெண்டு பேர் ஆஃப் ஷூஸை நான் 30 நட்டுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆக்சுவலா நட்டுன்னு ஏதோ ஒன்றை வச்சுதான் இவங்க காயின் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க போல. இங்க ரெண்டு பேர் ஆஃப் ஷூஸை 30 நட்டுக்கு தரேன்னு சொல்லுவாரு. உடனே இந்த கீகோலியும் கேட்பாரு, என்னது 30 நட்டா? இவங்கெல்லாம் ரெஃப்யூஜிஸ், இவங்க கிட்ட எப்படி காசு இருக்கும், ஏதாவது கொஞ்சம் பார்த்து போடுங்களேன் அப்படின்னோடனே, என்ன ஷூஸ் எல்லாம் அப்படியே தண்ணியிலேருந்து தானா வளர்ந்து வந்துருமா, அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவாரு. உடனே நம்ம போட்டாவும் தான் கிட்ட ஏதாவது பொருள் இருக்கா, அதுக்கு பதிலாக இதை விற்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாக் எடுத்து காட்டுவான். இங்க பாருங்க கிளாக் அப்படின்னு. ஏப்பா தம்பி அங்கே பாருப்பா, ஏற்கனவே கிளாக்கு கிளாக்கா கொடுத்து நிறைய கிளாக் இருக்கு, எனக்கு கிளாக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்படின்னா இது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருப்பானா. அப்ப அவன் கையில இருக்க பாட்டில பார்த்துட்டு, டேய் தம்பி இரு இரு, அது என்ன விஸ்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. என்னது விஸ்கியா அப்படின்னு அப்பதான் நம்ம போட்டா அதை பத்தியே கேள்விப்படுவான். உடனே சரி, நீ ஒருவேளை அந்த பாட்டிலை கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு பதிலா இந்த ஷூஸை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. அப்படியா, அப்படின்னா ஓகே அப்படின்னு நம்ம போட்டாவும் ஆர்வமா வருவான். ஆனா இந்த கீகோலி குறுக்க பூந்து, இரு இரு, என்னது ஒரு பாட்டில் ஆஃப் விஸ்கிக்கு நீ வெறுமனேன்னு வெறும் ஷூஸை மட்டும் கொடுக்க போறியா, என்ன ஏமாத்திக்கிட்டு தெரியுறியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எல்லா மக்களுக்கும் கேட்கிற மாதிரி, இங்க பாருங்க இந்த பசங்க கிட்ட விஸ்கி இருக்கு, அதுவும் உண்மையான விஸ்கி, கேளுங்க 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 மக்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சத்தம் போட்டு சொல்லுவாரு. உடனே எல்லா மக்களும் அதை பார்த்துட்டு, ஆ உண்மையான விஸ்கியா, இந்தா இதுக்கு பதிலா நான் உனக்கு 500 நட்ஸ் தரேன், இல்ல நான் 900 நட்ஸ் தரேன், இந்த 1000 வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் எக்கச்சக்க காசு கொடுப்பாங்க.
ஒரு வழியா நம்ம போட்டாவும் லீட்டாவும் தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு நம்ம கீகோலி கூட போயிட்டு இருப்பாங்க. நம்ம போட்டாவும் சொல்லுவான், இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு. உடனே இந்த லீட்டா சொல்லும், சை இவ்வளோ பொருள் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அன்னைக்கு நான் எந்த ஆல்கஹாலையும் கீழே ஊத்தாம இருப்பேன், நான் பாட்டுக்கு வச்சிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எதுக்காக அவங்க அன்னைக்கு அதை ஊத்துனாங்க அப்படின்னா, இவங்களுக்கு அந்த ரெயின் வாட்டர் தேவைப்பட்டுச்சுல தண்ணி குடிக்கிறதுக்கு கூட, அதுக்காக தான் எல்லா சரக்கையும் கீழே ஊத்திட்டு அதுக்கு பதிலாக தண்ணியை சேமிச்சு வச்சாங்க. இப்போ உடனே இந்த கீஹோலி திரும்பி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, ஒரு பொருளோட மதிப்பு அது எந்த இடத்துல இருக்கோ அதுக்கேத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும், அதை எப்பயுமே மறந்துடாதீங்க. இங்க இந்த யூனியன் பூசன்ல நீங்க இருக்கிற வரைக்கும் நீங்க பணத்தை மட்டும்தான் நம்பணும், வேற எதையும் நம்பாதீங்க அப்படின்றவாரு. இதுங்க ரெண்டு பேரும் ஓகே சார் எங்களுக்கு புரிஞ்சிச்சு, நாங்க கண்டிப்பா பணத்தை மட்டும்தான் நம்புவோம் அப்படின்ற மாதிரி செய்கை காட்டுங்க. இப்ப இவங்க தங்க போற இடத்துக்கும் இவர் கூட்டிட்டு வருவாரு. அங்க ஓபன் பண்ணி பார்த்தா நம்ம போட்டாவுக்கும் லீட்டாவுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. அது என்னாச்சு, அப்படி என்ன அங்க இருந்துச்சு அப்படின்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.